மீனம் ராசிபலன் மார்ச் 16, 2025. இன்றைய நாள் மீனம் ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளும் நாள். புதிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். வியாபாரத்தில் சில முக்கியமான சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் புரிதல் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். 1. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி பல நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். முன்பு அனுபவித்த தோல்விகளை மறந்து புதிய செயல்களில் வெற்றி காண்பீர்கள். சில விஷயங்களில் உங்களுக்கு மாற்றம் தேவை என்பதை உணர்வீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் நாளை மேலும் சிறப்பாக அமையும். 2. புதிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக யோசித்து வந்த புதிய முயற்சிகளில் இன்று சிறப்பான வளர்ச்சி காணப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அதனால் பொறுமையாக செயல்பட வேண்டும். பணியில் முன்னேற்றம் காண நல்ல சூழ்நிலைகள் அமையும். 3. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தினரிடமிருந்து இனிய செய்தி வரக்கூடும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். முன்பு எதிர்பார்த்த உதவிகள் இன்று கிடைக்கும். உங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கும் ஒரு நல்ல சம்பவம் நடக்கும். 4. வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்களின் நடவடிக்கைகளை கண்காணித்து முன்னேறுவீர்கள். தொழிலில் புதிய முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக ஆலோசிக்கவும். தொடர்ச்சியான முயற்சிகள் மூலம் லாபத்தை அதிகரிக்க முடியும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாக வாய்ப்புகள் ஏற்படும். 5. வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். துணையவருடன் மனம் திறந்து பேசும் வாய்ப்பு கிடைக்கும். அவர்களின் விருப்பங்களை புரிந்து கொண்டு செயல்படலாம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சில சமயங்களில் விட்டுக் கொடுத்தால் உறவின் முறையில் மென்மை ஏற்படும். 6. புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். தொழில், உத்தியோகம் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிய சந்திப்புகள் ஏற்படும். இந்த அறிமுகங்கள் எதிர்காலத்தில் உதவியாக இருக்கும். மக்கள் தொடர்பு வலுவாக இருந்தால் எதிர்கால வளர்ச்சி சிறப்பாக அமையும். புதிய நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை கணித்துச் செயல்படுங்கள். புதிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகளை எடுப்பதற்கான திட்டங்களை அமைக்கவும். தொழிலில் நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளவும். வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை பேணுங்கள். புதிய மக்களை சந்திக்கும் போது அவர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அதிரடி முடிவுகளை எடுக்க வேண்டாம்.
முக்கிய விஷயங்களில் வீணான குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் யாருக்கும் அறிந்து கொள்ளாமல் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். மன அழுத்தத்துக்கு இடம் தராமல் பொறுமையாக செயல்படுங்கள். இன்று மீனம் ராசிக்காரர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இருக்கும். தொழில் பணியில் வளர்ச்சி காணலாம். வாழ்க்கை துணையுடன் புரிதல் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயனற்ற சிந்தனைகளை தவிர்த்து அமைதியாக செயல்பட்டால் இன்று முழுமையாக சாதகமான நாளாக அமையும்.